வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நைட்டு இங்கே நல்ல மழைங்க. மழைக்கு அப்புறமா அந்த மலர்கள் மேலே மழை துளி வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இதை பார்த்துட்டு ஒரு சின்ன கவிதை ஒன்று தோணுச்சுங்க. அதை தான் உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. மலர்கள் சூடிய மணி மகுடம். விண்ணில் இருந்த மேகம் மண்ணில் எதையோ தொலைத்து விட்டு மழையாய் உருமாறி மண்ணிற்கு பயணம் செய்ததோ? பதறியடித்து பயணம் செய்த மழைத்துளிகள் சிதறியதால் இளைப்பாறாமல் பயணம் செய்கிறது. பக்குவமாய் பயணம் செய்த மழைத்துளிகள் மட்டுமே மலர்கள் மீது சற்று இளைப்பாறி அமர்கிறது. ஆம், மலர்கள் இப்போது அழகாய் மகுடம் சூடிக்கொண்டது. மலை மீது கொட்டும் நீர்வீழ்ச்சி மட்டுமா அழகு? மலர் மீது ஒட்டிய ஓர் துளி நீரும் அழகுதான். மழை துளிகளின் இந்த அழகை சில மணித்துளிகள் மட்டுமே நம்மால் ரசிக்க முடிகிறது. ஆம், ஆதவன் மெல்ல தன் அழகிய கதிர் பரப்பி மண்ணில் விழுந்த மழைத்துளிகளை தன்னில் மீண்டும் சேரச் சொல்லி அழைப்பு விடுக்கிறது. மலர்களுக்கு தெரியும் மகுடங்கள் நிரந்தரமல்ல என்று. இருந்தாலும் அடுத்த மழைக்காய் காத்திருக்க தொடங்குகிறது. காத்திருக்கப் போவது மலர்கள் மட்டும்தானா? மனம் திறந்து சொல்லுங்கள். மலர்களின் மகுடங்கள் ரசித்த நாமும் தானே. இந்த கவிதை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.